கிறிஸ்துவில் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். நம்முடைய தகப்பன் மிக மிக நல்லவராகவே இருக்கிறார். நல்லா கவனிங்க, ஒரு அழகான வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். உபாகம புத்தகம், இணைச்சட்ட புத்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லப்படுகிறதுங்க. அதுல என்ன சொல்லப்பட்டு இருக்கு அப்படின்னா, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல. ஒரு அழகான வார்த்தை. இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி தேவன் வழிநடத்தினார் என்பதை குறித்து இங்கு நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபின் சந்ததியை கர்த்தர் எப்படி தெரிந்து கொண்டார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை எப்படி வழி நடத்தினார். ரொம்ப அழகான ஒரு வார்த்தைங்க. அதுல உங்களோடு நான் பேசக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அவர் நல்ல கவனிங்க, கூட்டை கலைக்கிறவராகவே இருக்கிறார். இந்த கழுகு என்ன செய்யுமா, தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளை செதற விடுமாங்க. அந்த குஞ்சுகள் மேலிருந்து அப்படியே கீழே செதறி வருகிற பொழுது கழுகு சும்மா இருக்காது. குஞ்சுகள் போய் எங்காவது அடிபட்டு செத்து போனால் எனக்கு என்ன அப்படிலாம் இருக்காதுங்க. அந்த குஞ்சுகளின் மேல் என்ன செய்கிறதாம், அழகாய் அசைவாடி. அந்த வார்த்தை ரொம்ப ஒரு அழகான வார்த்தைங்க. திருப்பி அது அப்படியே குஞ்சுகளுக்கு கீழே போய் தன் செட்டைகளை விரித்து என்ன செய்யுமா, அப்படியே தூக்கி மேல அப்படியே சுமந்து கொண்டு வருமாங்க. தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி சுமப்பதற்கு முன்பதாக கழுகு ஒன்றை செய்கிறது, தன் கூட்டை கலைக்கிறதா இருக்கிறது. இந்த கூட்டை கலைக்கின்ற ஒரு காரியம் நமக்கு கொடூரமாக தெரியலாம். அந்த குஞ்சுகள் அப்படியே பதறி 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 கீழே வருகிற பொழுது நமக்கு பரிதாபமாக தெரியலாம். அது மட்டுமல்ல, கழுகின் மீது கோபம் கூட நமக்கு வரலாம். இந்த கழுகெல்லாம் ஒரு தாயா அப்படி என்று சொல்லி கூட கழுகின் மேல் நமக்கே கோபம் வரக்கூடிய அளவுக்கு அந்த காரியங்கள் நடக்கின்றன. ஆனா கழுகுக்கு ஒன்று தெரியும், என் குஞ்சுகள் நிச்சயமாகவே எங்கு போய் சிதறி கீழே விழுந்து விடாது என்று. ஏன்னா கழுகு தன்னுடைய ரக்கைகளை அப்படியே என்ன செய்கிறதா, கீழே கொண்டு போய் அவைகளை பாதுகாப்பாய் தூக்கி மேலே வைத்து உலகத்தை அப்படியே சுத்தி காமிக்கிறது. திருப்பியும் கழுகு தன் சட்டைகளை மடித்து அப்படியே குஞ்சுகளை சிதற விடுகிற பொழுது, திருப்பியும் குஞ்சுகள் அப்படியே பயந்து பயந்து கீழே போகும் பொழுது திருப்பியும் அதை அப்படியே தூக்கி மேலே கொண்டு வந்து ஏங்க அந்த கழுகு இப்படி செய்கிறது? விளையாடுகிறதா? இல்லை, தன் குஞ்சுகளின் மீது அக்கறை உள்ளதாய் தன் குஞ்சுகளை உருவாக்குவதிலே அது தீவிரப்படுகிறது. நல்ல கவனிங்க. ஒரு குஞ்சுகள் உருவாக வேண்டும் என்றால், ஒரு குடும்பம் உருவாக வேண்டும் என்றால் அந்த குடும்பமானது கலைக்கப்பட வேண்டியதா இருக்கிறது. கொஞ்சம் இந்த வார்த்தை உங்களுக்கு கடினமாக தெரியலாம். கூடுகள் கலைக்கப்படுகிற பொழுது குஞ்சுகள் சிதறடிக்கப்படும். வேதம் நமக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கிறது பாருங்களேன். அந்த கழுகினுடைய காரியங்களை போல கர்த்தர் நடப்பிக்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் என்ன செய்யறாரா? கூடுகளை, வீடுகளை அவர் என்ன செய்கிறாராம்? குடும்பத்தை என்ன செய்கிறாரா? கலைக்கிறாராங்க. என்னங்க இது, தேவன் அப்படி செய்யலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணுது. அப்படிதானே? குடும்பங்களை உருவாக்கினவரை குடும்பங்களை கலைப்பாரா அப்படின்னு தோணுதுல. ஒரு குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால், ஒரு குடும்பம் உருவாக்கப்பட வேண்டும் என்றால், நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள், அடிமைத்தனத்திலிருந்து அவைகள் வெளிப்பட வெளியேற வேண்டியதா இருக்கிறது. சோ அடிமைத்தனம் என்கின்ற கூடுகளை அவர் கலைக்கிறவராய் இருக்கிறார். அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அழகாய் கூடு இருக்கும், அந்த கூட்டுக்குள் சுகமாய் அடிமையாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பங்கள். நல்லா கவனிங்க. குடும்பம் அழகாய் இருக்கும், சுகமாய் இருக்கும். ஆனால் அந்த அழகும் சுகமும் அங்கிருக்கிற அந்த குடும்பத்தினருக்கு, அந்த பிள்ளைகளுக்கு அது பாதுகாப்பல்ல. அந்த பிள்ளைகளை பிணமாக்கும்படியாக செயல்படுகிற காரியங்கள், நடைபிணமா இந்த குடும்பங்களை செயல்படுத்த வைக்கின்ற காரியங்களாய் இருக்கிறது. சிலரை பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னைக்கு நம்ம யோசித்து பார்த்தா தெரியும், சில பிள்ளைங்களை வீட்டுக்குள்ளே பொத்தி பொத்தி வைத்திருப்பார்கள். எங்கே வெளியே அனுப்ப மாட்டாங்க. வெளியே போனால் கூட அம்மா அப்பா அப்படியே போய்கொண்டே இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு காவலாளியை கூட அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. சுதந்திரமாக அந்த பிள்ளைகளை உலகத்துல என்ன செய்ய மாட்டாங்கன்னா உலாவ விட மாட்டாங்க. ஏன்னா என் பிள்ளைகளை பாதுகாக்கிறேன், என் பிள்ளைகளை சத்துரு பிடித்து கொண்டு போய்விடக் கூடாது, என் பிள்ளைங்க உலகத்துல போய் கெட்டிவிடக் கூடாது என்று சொல்லி பயந்து அந்த பிள்ளைகளுக்கு நல்லதை கற்றுக் கொடுக்காமல் அந்த பிள்ளைகளை அடிமையாய் வைத்திருக்கிற அநேக பெற்றோர்களை நம்ம பார்க்கிறோங்க. நிறைய பிள்ளைங்க ஏன் இந்த நாட்கள்ல மனம் குன்றி காணப்படுகிறார்கள், மன உளைச்சலோடு காணப்படுகிறார்கள். சில குழந்தைங்க தீவிரவாதியா காணப்படுறாங்க, மூர்க்க குணமாய் காணப்படுகிறாங்க, பயங்கர ஸ்ட்ரெஸ்ல காணப்படுகிறாங்க. மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் பயங்கரமா இருக்கு, கோபம் பயங்கரமா வருது. நல்லாதான வீட்டுக்குள்ள வைத்து பாதுகாக்கிறோம், நல்லாதான உணவு கொடுக்கிறோம், நல்ல ஆடைகளை வாங்கி கொடுக்கிறோமே, ஆனா பிள்ளை ஏன் இந்த அளவுக்கு கோபமாய் இருக்கிறது?
படிக்க மாட்டுக்கிறாங்க, சிரிக்க மாட்டுக்கிறாங்க. வீட்டுக்குள்ள வந்தா பிள்ளைங்க என்னமோ அப்படி வெறுப்போடு கூட இருக்கிறார்கள். காரணம் என்ன? நீங்க நல்ல உணவுகளை கொடுக்கிறீர்கள், நல்ல உடைகளை கொடுக்கிறீர்கள், படிப்பிற்குண்டான காரியங்களை செய்து கொடுக்கிறீர்கள். ஆனால் அவைகளை வாழ்வதற்கு நீங்கள் கற்றுக் கொடுப்பதில்லை. தனித்து வாழ்வதற்கு பிள்ளைகளை நீ கற்றுக் கொடுக்காத அநேக பெற்றோர்கள் பிள்ளைகள் நிமித்தமாய் வேதனை அடைகிறத பார்க்கிறோம். இந்த வார்த்தை நல்லா புரிந்து கொள்ளுங்க. இல்ல இல்ல எங்க பிள்ளைகள் வெளியே போனா கெட்டு போயிரும் அப்படின்னு நமக்கு நாமே பிள்ளைகளை முடமாக்கி வைத்திருக்கிறோம். பிள்ளைகள் முடமாக்கப்படுகிறார்கள். தன்னிச்சையாக ஒரு காரியத்தை இந்த பிள்ளைங்க செய்ய முடியாம தவிக்கிறாங்க. ஒரு கடையில போய் ஒரு பொருள் வாங்க தெரியலங்க பிள்ளைகளுக்கு, ஒரு குவாலிட்டியான பொருளை வாங்க தெரியல. அல்ல கவனிங்க, ஒரு நல்ல ஆடைகளை பிள்ளைகளுக்கு இன்னைக்கு எடுக்க தெரியல. அந்த பிள்ளைங்கள் மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறது. மனநிலையில பிள்ளைகளுக்கு பயங்கரமான பாதிப்பு. ஏன்னா கூட்டுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே அடைத்து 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 படி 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 நாங்க சொல்றதுதான் நீ கேட்கணும் என்று சொல்லி பல விதத்துல பிள்ளைங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அது பாதுகாப்பு என்று நினைத்து பிள்ளைகளுடைய வாழ்க்கையை முடமாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த பிள்ளைங்க தன்னிச்சையாக செயல்பட முடியல. திருமணம் முடிந்து ஒரு பிள்ளைய ஒரு வீட்டுக்கு அனுப்புறோம் அப்படின்னா அந்த பிள்ளை அங்க போய் வாழவ செய்து வாழ வழி தெரியாம, வாழ்க்கை என்னதுன்னே தெரியாம, எதுக்கு எடுத்தாலும் அம்மா அப்பாவுக்கு போன் போட்டு போன் போட்டு போன் போட்டு அந்த குடும்பத்தை நிம்மதி இல்லாம ஆக்குறத பாக்குறோம் பாருங்க. ஒரு குடும்பத்துல போய் ஒரு பிள்ளையால நீ ஏன் வாழ தெரியல, டிவோர்ஸ் ஆகுது. நல்லா கவனிங்க, வாழ்க்கை என்னதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு பிள்ளைகளை முடமாக்கி வைத்திருக்கிறோம். ஒரு பையனுக்கு நீங்க வாழ தெரியுதா? தெரியலையே. ஒரு குடும்பத்தை நடத்த தெரியுதா? தெரியல. ஆனா பெண் பார்க்கிறோம் பையனுக்கு, பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கிறோம், நல்ல திருமணத்தை ஜாம் ஜாம்னு செலவு செய்து உலகமே ஆச்சரியப்படத்தக்கதாய் முடித்து வைத்து சில நாட்களுக்குள்ளாக குடும்பம் சிதறடிக்கப்படுகிறது. நல்லா கவனிங்க, முடமாக்கப்படுகிறது. வாழ வழி தெரியாமல் அநேகர் மரித்து போகிறார்கள், தற்கொலை செய்து கொள்ளுகிறாங்க. இப்படி பல விதமான சூழ்நிலைகளை நம்ம சந்திக்கிறோம். அப்படிதானே? இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா கூட்டுக்குள்ளேயே வைத்திருப்பதுதான் காரணம். ஒரு தாயும் தகப்பனும் ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னா எப்பொழுது மகிழ்ச்சியாய் சுதந்திரமாக இருக்கத்தான் கர்த்தர் அழைத்திருக்கிறார். எங்க அம்மா மரித்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகள் ஆகிறது. எங்க அம்மா குடும்பத்தை நல்லா கவனிப்பார்கள், குடும்பத்தை கட்டி எழுப்பினார்கள். நல்லா கவனிங்க. ஆனா என் தாயார் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கவலையுமே இல்லாம இருந்துச்சு. நான் கொண்டு வருகிறதை தாயாரிடம் கொடுத்து தாயார் குடும்பத்தை அழகாய் நிர்வாகம் செய்து கொண்டிருந்தார்கள். எனக்கு எப்படி நிர்வாகம் பண்ண வேண்டும் என்று தெரியாது. திடீரென்று என் தாய் மரித்து போனார்கள். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் கண்களை கட்டி காட்டில் விட்ட மாதிரி என் வாழ்க்கை இருந்தது. என்ன செய்யணும் தெரியல. குடும்பம் இருக்கிறது, மனைவி பிள்ளை இருக்கிறார்கள், என் தகப்பனார் இருக்கிறார். எப்படி இந்த குடும்பத்தை நான் நடத்த முடிய தெரியல. ஆனா அப்பவும் ஆண்டவர் என்னை பாதுகாத்து எல்லாவற்றிலும் என்னை கற்றுக் கொடுத்து குடும்பத்தை ஆசீர்வதித்தாருங்க. கர்த்தர் உடன் இருந்து சகலத்தையும் கற்றுக் கொடுத்தார். ஆனா ஒரு பெற்றோர் இருக்கும் பொழுதே பிள்ளைகளுக்கு நன்மையான காரியங்களை கற்றுக் கொடுக்க நாம் பழகி கொள்ள வேண்டும். அந்த பிள்ளைங்க எப்படி வாழணும் சொல்லிக் கொடுக்கணும். வாழ்க்கைன்னு என்னது? இன்னைக்கு பெற்றோருக்கே வாழ்க்கைன்னு என்னன்னு தெரியல. ஒரு கணவன் மனைவி சண்டையிட்டு கொண்டே குடும்பத்தில் இருக்கும் பொழுது பிள்ளைங்க எப்படி வளர்வார்கள் யோசித்து பாருங்க. சோ ஒரு குடும்பத்திற்கு ரட்சிப்பு தேவை, விடுதலை தேவை. தேவன் அதை விரும்புகிறார். நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. சோ ஒரு கூடு அந்த குஞ்சுகளோடு கூட இருக்கின்ற பொழுது தாய் போய் இரையை கொண்டு வந்து, தகப்பன் போய் இரையை கொண்டு வந்து அந்த குஞ்சுகளின் வாயில ஊட்டலாம். அதுகளுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா கவனிங்க. அப்படியே இந்த கூடிலும் தாயினுடைய அரவணைப்பிலும் இருக்க வரைக்கும் குஞ்சுகளுக்கு அப்படி பயங்கரமான ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனா அந்த குஞ்சுகள் வளர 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 அந்த தாயான கழுகு இருக்கு பாருங்க, அது என்ன செய்யணும் அப்படின்னா அந்த குஞ்சுகளை தன்னிச்சையாக பறப்பதற்கு, இரை தேடுவதற்கு பழக்கி கொடுக்கணும். நல்லா கவனிங்க. நீங்க அநேக பிள்ளைங்க இரை தேடுவதற்கு பழகலைங்க, உழைப்பதற்கு பழகல. நல்லா கவனிக்க வேண்டிய வார்த்தையை. எந்த சூழ்நிலையிலும் எந்த காரியத்தையும் சரியாய் செய்து நான் எந்திக்க முடியும் என்கிற நம்பிக்கையற்றவர்களாய் பிள்ளைங்க இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நம்பிக்கை போயிருது. படிக்கிறாங்க, வேலையில சேர்றாங்க, ஆனா வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை. வருமானம் வருகிறது, வாழ தெரியல, குடும்பத்தை நடத்த தெரியல, ஒரு பிரச்சனையா சோர்ந்து இருந்தாங்க.
ஆனா கர்த்தர் பாருங்களேன், ஒரு குடும்பத்தை எப்படி கட்ட வேண்டும் என்று சொல்லி சொல்லி கொடுக்கிறாரு. இந்த குஞ்சுகளை கழுகு பரிதவிக்க விடுவது குஞ்சுகளை சாகடிப்பதற்கல்ல, குஞ்சுகள் தானா எழும்பி உயர பறக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தானா இந்த பிள்ளை எழும்பி இந்த உலகத்தை கலக்க வேண்டும், பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லிதான் விரும்பணுங்க. அநேக தாய்மார்கள் தன் பிள்ளைகளை இடுக்கிலே வைத்து வைத்து இடுப்பிலே வைத்து வைத்து இடுக்கிக் கொள்வார்கள். ஒரு தகப்பன் கண்டிக்கும் பொழுது கூட தாய் வக்காலத்து வாங்குவார்கள். இந்த தாய் வக்காலத்து வாங்கக்கூடிய அநேக பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா முடமா இருக்கும் வாழ்க்கையில. ஒரு தகப்பனுடைய அந்த கண்டிப்பு கூட அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்க முடியாதபடி தாயானவள் குறுக்கே வந்து விடுவாள். இதெல்லாம் நீங்க யோசிக்க வேண்டிய காரியங்கள். வேதத்தை அழகாய் நமக்கு ஆண்டவர் இதெல்லாம் அப்படி காண்பித்து கொடுக்கிறாருங்க. வேதத்திலிருந்து காண்பித்து கொடுக்கிறார். வேதத்தை அழகாய் சொல்லி கொடுக்கிறார். கூடு கழுகுதான் கட்டிச்சு. அந்த கூட்டை உயரத்துல கட்டுது. எந்த பாதிப்பும் கூட்டுக்கு வந்துவிடக் கூடாது, கூட்டுக்குள் இருக்கிற முட்டைக்கு வந்துவிடக் கூடாது, முட்டையிலிருந்து வெளியே வரக்கூடிய குஞ்சுகளுக்கு வந்துவிடக் கூடாது என்று சொல்லி கண்மலையில உயர மலை இடுக்குகளில போய் கழுகு கூட்டை கட்டுகிறது. அவளை கஷ்டப்பட்டு கூட்டை கட்டு. அது ஏங்க கலைக்கணும்? அந்த கூடானது பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு நல்லா கவனிங்க, பாதிப்பாய் இருந்து விடக்கூடாது. இயேசு கிறிஸ்து லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டை வாசிக்கின்ற பொழுது உடல் வளர்ச்சியிலும் ஞானத்திலும் தேவனுடைய கிருபையிலும் மனுஷ தயவிலும் வார வார விருத்தி அடைந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசுவின் தாயும் தகப்பனும் இயேசுவை அழகாய் வளர்த்தார்கள். ஆமா, பனிரெண்டு வயசுல இயேசு கிறிஸ்துவானவர் ஆலயத்துல மூப்பர்களோடு உட்கார்ந்து விவாதம் பண்றார், வாக்குவாதம் பண்ணுகிறார். நன்றாய் அவர் வளர்க்கப்பட்டார். தாயும் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். ஒரு வாழ்க்கையில பிதாவின் சித்தம் நிறைவேறினது. பெற்றோர்கள் அதற்கு உடன்பட்டார்கள். இன்னைக்கு பிதாவின் சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு பெற்றோர்கள் உடன்படணும். நல்லா கவனிங்க, பெற்றோர்கள் தரிசனம் உள்ளவர்களாய் இருக்கணும்.
நல்ல வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. இந்த கழுகு குஞ்சுகளின் மேல் அசைவாடுவது பார்ப்பதற்கு மிக அழகாயிருக்கும். யாக்கோபை குறித்து, யாக்கோபின் சந்ததியை குறித்து இந்த காரியங்களை ஆண்டவர் பேசுகிறார். யாக்கோபின் குடும்பம் கலைக்கப்பட்டது. யாக்கோபு பயந்து ஓடுகிறாருங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு ஆண்டுகள் வனாந்தரத்திலும் குகைகளிலும், நல்லா கவனிங்க, அந்த மனுஷன் வாழ ஆரம்பிக்கிறார். மாமனார் வீட்டில் அடிமையாய் வாழ ஆரம்பிக்கிறார். மனைவிகள் பிள்ளைகள் உண்டாகிறார்கள். ஆனா சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. ஆனாலும் கர்த்தர் யாக்கோபை அழைத்து அந்த சூழ்நிலையிலும் வழிநடத்தி கொண்டே இருக்கிறார். கூடு கலைந்து சிதறப்பட்ட பிற்பாடு யாக்கோபின் மீது கர்த்தருடைய மகிமை அப்படியே பாதுகாக்குதுங்க. சட்டைகள் அப்படியே அவருக்கு மேல அப்படியே பாதுகாப்பா இருக்கிறது. யாக்கோபின் மீது கர்த்தர் அசைவாடி கொண்டிருக்கிறார். அழைத்து வந்து யாக்கோபை எழும்ப பண்ணுகிறார். அப்படியே விட்டுறல யாக்கோப. யாக்கோபு தவறு செய்து எத்தனா இருந்துதான் ஓட ஆரம்பிக்கிறாரு. ஆனா கர்த்தர் விடல, யாக்கோபை ஆசீர்வதிக்கும்படியாய், தன்னிச்சையாய் யாக்கோபு இந்த பூமிக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் அப்படி கர்த்தருடைய கரம் அவர் மேல இருக்குங்க. அதுதான் இந்த கழுகை வைத்து கர்த்தர் பேசுறார். ஆபிரகாம் எடுத்துக்கோங்களேன், எழுபத்தி ஐந்து வயதுல ஆபிரகாம்கிட்ட பேசுறார். வீட்டை விட்டு வெளியேறு அப்படிங்கிறாரு. வெளியே வா அப்படிங்கிறாரு. நீ புறப்படு அப்படிங்கிறாரு. நான் காண்பிக்கின்ற இடத்துக்கு போ, தேசத்துக்கு போ அப்படிங்கிறாரு. வயசு எழுபத்தி ஐந்து, சாராளின் வயது அறுபத்தி ஐந்து, பத்து வயது வித்தியாசம் இருவருக்கும். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. புறப்பட சொல்றாங்க, உன் தகப்பன் வீட்டையும் உன் சொந்த பந்தங்களை விட்டு விட்டு கிளம்பு அப்படிங்கிறார். என கர்த்தர் ஆபிரகாமின் கூட்டை கலைத்தார். ஏன்னா தகப்பனை விட்டு பிரிப்பது அவருடைய நோக்கம் அல்ல. ஆபிரகாமை ஆசீர்வதித்து தகப்பனுக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் கர்த்தர் உயர்த்தும்படியாய் கிருபை பாராட்டினார். இன்னைக்கு ஒரு பிள்ளை உருவாக்கப்படுது அப்படின்னா நல்லா கவனிங்க, பயங்கரமான பாடுகளோடு தான் உருவாகும் அந்த பிள்ளை. இன்னைக்கு அநேக பிள்ளைங்க கஷ்டப்படுவது பெற்றோர்களுக்கு விருப்பம் இல்லாததுனால. ஏன் ஸ்கூல்ல கூட என் பிள்ளையை தொடுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி சண்டை போடுறவங்க போய்.
பிள்ளையை கண்டிப்பதற்கு விட்டு கொடுக்கிறது இல்லையே நம்ம. அவன் என்ன தப்பு பண்ணாலும் நீங்க கண்டுக்கிடக்கூடாது. நீ பள்ளிக்கூடங்கள்ல பிள்ளைகள் அப்படித்தான் பெற்றோர்கள் ஆசிரியரோடு கூட போய் சண்டை போடுறாங்க. அநேக குடும்பத்தை பார்க்கிறோம். நல்லா கவனிங்க, அந்த பிள்ளைங்களாம் முடமாக்கப்படுவார்கள், வாழ வழி இல்லாம இருப்பாங்க, உலகத்தை ஜெயிக்க முடியாது. ஆபிரகாம கீழ்ப்படிந்தார். எப்படி புதிய ஒரு சத்தம் கேட்க ஆபிரகாமுக்கு. நல்லா கவனி, அது வரைக்கும் கர்த்தரை ஆராதிக்காத ஒரு மனுஷன், ஆனா கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் ஒரு சத்தம் உண்டாகிறது. அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தகப்பன் வீட்டை விட்டு புறப்படுகிறார். ஜாதிகளின் தகப்பனாய் ஆபிரகாம் உயர்த்தப்படுகிறார். தகப்பன் வீட்டில் இருக்கும் வரைக்கும் ஆபிரகாமுக்கு சந்ததி இல்லை. நல்லா கவனிங்க. ஆனால் கர்த்தர் ஆபிரகாமை பிளஸ் பண்ணி சந்ததிகளை உருவாக்க விரும்பினபடியினால ஆபிரகாமை தேசத்தினுடைய தந்தை, ஜாதிகளின் தந்தை என்று சொல்லி பெயர் வாங்கும்படியாக விரும்பினார். அதுக்கு அவர் என்ன செஞ்சாரு? கூட்ட கலைச்சாரு. கலைத்தார் என்றால் கர்த்தர் அசைவாடி கட்டுகிறவராயிருக்கிறார். அவ்வளவுதான். அப்படியே திராணி இல்லாம எப்படியும் போன்னு விட்டு விட மாட்டாரு, எங்கேயும் போகணும்னு விட்டு விட மாட்டாரு. அழைத்தவர் உண்மை உள்ளவர். அழைப்பு வரும் பொழுது கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா சுயத்தை சாகடிக்கணுமே. கர்த்தர் சுயத்திலிருந்து நம்மளை பிரித்தெடுப்பார் பாருங்களேன். அந்த சுயம் சாகடிக்கும்படியாக பிரித்தெடுப்பார். வலிக்கும். அது கூட்டை கலைக்கிற அனுபவம் தான். நான் எதுக்கெல்லாம் அடிமையா இருக்கிறேனோ அந்த கூட்டை அவர் கலைப்பார். யாருக்கெல்லாம் அடிமையா இருக்கிறேனோ அந்த கூட்டை கலைப்பார். நல்லா கவனிங்க. கலைச்சிட்டு செத்து போன்னு விட்டுற மாட்டாரு. நமக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும், வழி தெரியாம அலையிற மாதிரி இருக்கும். ஆனா அவர் அசைவாடிக்கொண்டே இருப்பாருங்க, அசைவாடிக்கொண்டே இருப்பார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு வருவது போல அவர் சுமக்கிறவர். ரொம்ப அழகாய் அந்த வார்த்தைகள் ஆண்டவர் பேசி இருக்கிறாருங்க. யாக்கோப கைவிடல, மீண்டும் தகப்பனுடைய குடும்பத்தோடு அவர் இணைக்கிறார், ஏசாவோடு இணைக்கிறார். கூடு கலைஞ்சது, ஆனால் மீண்டும் கட்டப்பட்டது, ஆசீர்வாதமாய் கட்டப்பட்டது. அடிமைத்தனங்கள் எல்லாம் வெளியேறினது. ஒரு கூடு கலைக்கப்படும் பொழுது அடிமைத்தனங்கள் சாகடிக்கப்படும்.
நல்லா கவனிங்க இந்த வார்த்தைகளை. ஆனா கர்த்தர் நேர்த்தியா நடத்துவாருங்க. உங்க வாழ்க்கையில அநேக பாரத்தோடு நீங்க இருக்கலாம். ஐயோ, என் குடும்பத்துல சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஏதோ ஒரு விதத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறானே. நான் சொல்றேன், உங்க மேல கர்த்தர் அசைவாடி உங்க குடும்பத்தை கட்டி எழுப்புவா. உங்க பிள்ளைகளை ஒருவேளை தவறா இது வரைக்கும் நீங்க நடத்தி இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, அப்பா கிட்ட ஒப்பு கொடு. வாழ கற்றுக் கொடுக்காமல் பிள்ளைகளை முடமாக்கிட்டீங்களா? இப்போ அப்பா கிட்ட ஒப்பு கொடுங்க, அவர் உருவாக்குவாருங்க. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துல பிள்ளைங்களுக்கு வாழ தெரியல. தேவன் பிள்ளைகளை வாழ வைக்க விரும்புகிறவராயிருக்கிறார். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க அந்த வார்த்தை. அவர் கூட்டை கலைக்கிறவர். எந்த கூட்டை கலைக்கிறார்? அடிமைத்தனம் என்கின்ற கூட்டை கலைக்கிறார். வியாதி என்கிற கூட்டை கலைக்கிறார். மன அழுத்தம் என்கிற கூட்டை கலைக்கிறார். அறியாமை என்கிற கூட்டை கலைக்கிறார். இருள் சூழ்ந்திருக்கிற கூட்டை கலைக்கிறார். காரணம், அந்த குடும்பம் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பது தேவனின் பிரியமாயிருக்கிறது. சோ உங்க வாழ்க்கையில முழுக்க ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. ஒருவேளை நீங்கள் தோத்து போயிருக்கலாம், உங்களுக்கு எதிராய் பலவிதமான வழக்குகள் நடந்து கொண்டிருக்கலாம், உங்களுக்காய் வழக்காடுவதற்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம். என் கணவர் சரியில்லை, என் மனைவி சரியில்லை, என் பிள்ளைங்க சரியில்லை, என்ன செய்யனே தெரியல, வேதனையோடு இருக்கீங்களா? யாக்கோபே சரியில்லாம தான் இருந்தாருங்க. சரியில்லாத யாக்கோபை குடும்பத்தை விட்டு கலைக்கிறார் சரி பண்ணுவதற்கு. நல்ல கவனி. உபத்திரவங்கள் நம்மை சரிப்படுத்தும்படியாக நம்ம கூட பயணிக்கிறதா இருக்கிறது. ஆண்டவர் நடத்துகிற பாதை கொஞ்சம் கடினமா தான் தெரியும் நமக்கு. சில பிள்ளைகள் சொல்லுவாங்க, எங்க அப்பா அம்மா வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், புருஷன் வீட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன். காரணம் என்ன தெரியுமா? அப்பா அம்மா வீட்டுல அடிமையா இருந்தபடியினாலே புருஷன் வீடு என்னவென்று தெரியாமல் அங்க கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. அது புருஷன் வீடு இல்ல, உன் வீடு அது. புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுவாள். உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு, அந்த பொறுப்பு என்னவென்று தெரியாமல் இருக்கிறதுனாலதான், தாயின் தகப்பனுக்கு அடிமையா இருக்கிறதுனாலதான் வாழ முடியல, தெரியல.
அப்பா கிட்ட ஒப்பு கொடுங்க. அவர் கைவிட மாட்டாருங்க. அவர் அசைவாடுகிறவர். அசைவாடி கீழே போய் அந்த குஞ்சுகள் எல்லாம் முட்டி அப்படியே சாகக்கூடிய தருவாயில தான் அப்படியே பயப்படும் குஞ்சுகள் டக்குன்னு கீழே அப்படி போய் அந்த கழுகானது ரெக்கை விரித்து அப்படி தூக்கிட்டு வந்துருங்க. நீ நசுங்கி சாக மாட்டாய், உன் குடும்பம் நசுங்கி போகாது. உன்னை உயர்த்தும்படியாய் கர்த்தருடைய கரம் உன்னோடு கூட இருக்கிறது. உன் மேல அவர் அசைவாடுகிறார். ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். உன் மேல அசைவாடுகிறார். நீ பயப்படாத, தைரியமா இரு. இந்த வார்த்தை அப்படி மைண்ட்ல வச்சுக்கோ. ஒருவேளை ஏதோ இழந்துட்டீங்களா? நீங்க வாழ்க்கையை இழந்துட்டீங்களா? வேலையை இழந்துட்டீங்களா? தனிமரமா இருக்கிறீங்களா? கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் தேசத்தின் ஆசீர்வாதமாய் உயர்த்தப்படும்படியாய் கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். நீங்க நசுங்க மாட்டீங்க, மரித்து போக மாட்டீங்க. எழும்பி பிரகாசிப்பீங்க. உங்கள் சந்ததிகளும் எழும்பி பிரகாசிக்கும். ஆபிரகாமின் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது இன்றைக்கு வரைக்கும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை தப்பா நினைச்சிடாதீங்க. சில நேரங்கள்ல நம்முடைய கூட்டை அவர் கலைக்க தான் செய்வாருங்க. வாழ்க்கையை கலைக்க மாட்டாரு, கூட்டை கலைப்பார். வாழ்வதற்கு சொல்லிக் கொடுப்பார். இன்னொரு அழகான கூட்டை கட்டுவதற்கு கற்றுக் கொடுப்பார். குடும்பமாய் வாழ்ந்து சுகமாய் இருக்க கற்றுக் கொடுப்பார். பயப்படாத, கண்களை மூடுவோமா? பிதாவே, பிள்ளைகள் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. நீ நல்லவர். கழுகு தன் கூட்டை கலைத்து குஞ்சுகளின் மேல் அசைவாடி அவைகளை எடுத்து செட்டைகளின் மேல் வைத்து பறப்பது போல எங்களை எல்லாம் நீர் உயரை உயர்த்தி பறக்கும்படியாய் உம்முடைய மகிமை எங்க மேல வீசிக்கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். கண்ணீரோடு ஜெபித்துக் கொடுக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எல்லா தடைகளும் உடையட்டும், அற்புதங்கள் உண்டாகட்டும். பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில நீங்க கூட இருக்கிறதை அவர்கள் உணரும்படியாக பலன் கொடுங்க ஆண்டவரே. என் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லக்கூடிய அந்த தைரியத்தை கொடுங்க.
கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க மேலும் தேவ ஆசீர்வாதங்கள் தங்கியிருப்பதாக இயேசுவின் நாமத்தில் நான் பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, கவலைப்படாதே. கர்த்தர் உங்களை உயர்த்துவதிலே அக்கறை உள்ளவராயிருக்கிறார். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள், குடும்பமாய் வாழ்ந்திருப்பீர்கள், சந்ததி சந்ததியாய் நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருந்து சகலத்திலும் அவர் அற்புதங்களை காண பண்ணுவார். ஆமென். God bless you.